வணக்கம். இதுதான் கருப்பு கவுனி அரிசி. இந்த கருப்பு கவுனி அரிசியை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு அடுத்தது அதை எடுத்து காய வச்சிடலாம். ஒரு துணியை போட்டு அதில் காய வச்சுட்டு லேசாக அந்த ஈரப்பதம் இருக்கும்போது எடுத்து மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி ஊற வச்சுருக்கு, ஊறட்டும். எதுக்கு இப்படி ஊற வைக்கிறதுனா, மற்ற அரிசிகள் நம்ம எப்பொழுதும் உபயோகப்படுத்துகிற வெள்ளை அரிசிலாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் ஊற வைக்க வேண்டாம். இந்த அரிசிகளை வந்து ஊற வச்சோம்னா கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அதுக்காக தான். இது கருப்பு கவுனி அரிசி. நான் சொன்ன மாதிரி இதை கழுவிட்டு இப்படி காய வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய பாரம்பரிய அரிசிகளில் செய்த உணவுகளை வந்து ஒரு ப்ளேலிஸ்ட்டாக போட்டிருக்கேன். அதை ஐகார்டில் கொடுக்குறேன். வேணும்னா அதில் கிளிக் பண்ணி என்னென்ன பாரம்பரிய அரிசிகள் உணவுகள் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கோங்க. நம்ம காய வச்சுருந்த கருப்பு கவுனி அரிசியை எடுத்து இப்படி இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டால் போதும். இதில் நம்ம அடுத்தது என்னென்ன உணவுகள் செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதை கொஞ்சம் ஒரு பாக்ஸில் போட்டு டைட்டாக மூடி வச்சுக்கலாம். வேணுங்கும்போது நம்ம எடுத்து உபயோகப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி அரைச்சதில் கொஞ்சமாக எடுத்து கஞ்சி செய்யலாம், நல்லாயிருக்கும். அதே போல் உப்புமா செய்யலாம். கருப்பு கவுனி அரிசி உப்புமா செய்யலாம். அடுத்தது இதை இன்னும் கொஞ்சம் நைஸாக அரைச்சி அதில் குழந்தைகள் மிகவும் விரும்பி உண்ணக்கூடிய உருண்டைகள் எல்லாம் செஞ்சு தரலாம்.